ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் திருமுழுக்கு பெற்ற பிள்ளைகள், கிறிஸ்துவை சிந்தையில் இருத்திய பிள்ளைகள், கிறிஸ்துவின் வார்த்தைப்படி நடக்கிற பிள்ளைகள் தங்களை குறித்தும் என் நாட்களிலும் எப்பொழுதும் பெருமை பாராட்ட மாட்டார்கள். பெருமை பாராட்டக்கூடியவர்கள் கிறிஸ்துவுக்குள் தான் பெருமை பாராட்டுவார்களே தவிர தங்களை குறித்து மேன்மை பெருமை பாராட்ட மாட்டார்கள். அதைத்தான் பவுலடியார் சொல்கிறார், சிலுவையில் அன்றி, கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை பற்றி நான் ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன். கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதை குறித்து இந்த உலகத்தில் பெருமை பாராட்ட மாட்டேன். ஏன்? சிலுவையின் வழியாகவே என்னை பொறுத்தவரையில் உலகம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது, உலகை பொறுத்தவரையில் நானும் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன். மட்டுமல்ல பிரியமானவர்களே, எதை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டும்? ரோமர் 2:29 வாசிப்பது போல, ஆவியானவர் அருளியபடி என் உள்ளத்தில் ஒரு விருத்த சேதனத்தை கடவுள் உருவாக்கி கொடுத்திருக்கார். அதை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும். நாம் கடவுளுடைய மகன் மகள் என்பதை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகள் என்பதை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும். கிறிஸ்துவின் மனநிலை கொண்டவர்களாய் வாழுகிறோம் என்பதை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டும். மட்டுமல்ல, எரேமியா 9:23 வாசிப்பது போல, பணக்காரன் பணத்தை குறித்து, பலவானன் பலத்தை குறித்து, ஞானி ஞானத்தை குறித்து பெருமை பாராட்டிருப்பதாக, அதையெல்லாம் குறித்து பெருமை பாராட்டாதபடி இவற்றையெல்லாம் கொடுத்த கடவுளுடைய நாமத்தை குறித்து நாம் பெருமை பாராட்ட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலான நாமம் இயேசுவின் உன்னத நாமம். அந்த நாமத்தினாலே விடுதலை பெறுகிறோம், அந்த நாமத்தினாலே வல்லமை பெறுகிறோம், அந்த நாமத்தாலே ஆசீர்வாதம் பெறுகிறோம். ஆகவே ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டுவோம், ஆண்டவரின் நாமத்தை குறித்து பெருமை பாராட்டுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.